தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்க தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமா கையிலயோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட 100 ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸும் இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். கால் 04445454545. வணக்கம், big topic with Karthik Mayakumar. எப்படியாவது இந்த கான்ஃப்ளிக்டை முடிச்சிடணும். ஏதோ யுக்ரைன் ரஷ்யா கான்ஃப்ளிக்ட் தான் முடிச்சுட்டு நம்ம நிலத்தை நாமளே வச்சுக்கணும், ரஷ்யா கொடுக்கக்கூடாதுன்றதுல செலன்ஸ்கி ரொம்ப தீவிரமாக இருக்காரு. எவ்வளவோ ட்ரை பண்ணுறாருங்க, ஆனால் அது நடக்குமா தான் தெரியல. அதை பற்றி பார்க்க போகிறோம். இன்னொரு நாடுக்குள்ளேயும் ட்ரோன்ஸ் புகுந்திருக்கு. இதை பற்றி பேச போகிறோம். நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். சமீப காலமாக நேட்டோ நாடுகளை குறி வச்சு ட்ரோன் மேலே ட்ரோனாக அனுப்பிட்டு இருக்காங்களே, யார் அனுப்புறா என்ன அனுப்புறான்னு கேட்டால் ரஷ்யா கேட்டால் எங்களுக்கு என்னங்க சம்மந்தம் இருக்குன்னு அவங்க கையை விரிச்சிடறாங்க. ஆனால் வெஸ்டர்ன் கண்ட்ரிஸையும் நேட்டோட இருக்க நாடுகளையும் கேட்டால் ரஷ்யா தான் பண்ணுது, என்ன பல்ஸ் பார்க்குறாங்களா அப்படின்னு அவங்க கேட்டுட்டு இருக்காங்க. இதெல்லாம் கடைசியில் டென்மார்க்ல வந்து முடிஞ்சுதா? டென்மார்க்கோட வான் பரப்புல பிரீச் நடந்திருக்கிறதா சொன்னாங்களா? சரி, அதுதான் ஃபுல் ஸ்டாப்பாக இருக்கும்னு பார்த்தா அடுத்து நார்வே. இப்போ நார்வேயோட வான் பரப்புக்குள்ளேயும் ட்ரோன்ஸ் அத்து மீறி நுழைஞ்சிருக்குங்க. இந்த விஷயம் இருக்குல்ல, இது சம்பந்தமா உலக நாடுகள் பதறிக்கிட்டு இருக்க அதே நேரம் ரெண்டு வெளிநாடுகளை சேர்ந்தவங்களை கைது பண்ணியிருக்காங்க. எங்க நார்வேல வச்சே கைது பண்ணியிருக்காங்க. இந்த நார்வேயோட மிலிட்ரி சைட் இருக்குல்ல, அதுக்கு அருகில நின்றுக்கிட்டு ட்ரோன்ஸை இயக்கிட்டு இருந்திருக்காங்களாம். இந்த குற்றச்சாட்டின் பேரில் அவங்கள கைது பண்ணியிருக்காங்க. ஸோ இவங்களுக்கும் இந்த நார்வேல பிரீச் நடந்தா சொல்லப்படுறதுல ட்ரோன்ஸ் உள்ள புகுந்தது, அதுக்கு ஏதாவது சம்மந்தம் இருக்குமான்னு இப்போ கேட்டுக்கிட்டு இருக்காங்க. ஆக்சுவலாக இதுக்கு முன்னாடி ரஷ்யா சார்ந்த குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டுச்சு. ட்ரோன்ஸ் ரஷ்யாவோட தாங்க, ஆனால் ரஷ்யா ரஷ்யன்ஸை பயன்படுத்தாமல் வெளிநாடுகளை சேர்ந்தவங்களுக்கு காசு கொடுத்து அவங்கள வச்சு இது போல வேலையை பார்க்கறத குற்றம் சுமத்துனாங்க. இப்போ இந்த ரெண்டு பேரோட விசாரிச்சா தான் தெரியும் என்ன ஏது பின்னாடி நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னு. ஆனால் நல்ல டெவலப்மெண்ட். இதுக்கு முன்னாடி ட்ரோன்ஸ் ஒரு நாட்டுக்குள்ளே போகுன்னு சொல்லுவாங்க, அதை சுட்டு வீழ்த்துட்டு தான் செய்திகள் வரும். ஆனால் அதுக்கப்புறம் அது சம்மந்தமான யாரும் கைதெல்லாம் பண்ணல. ஃபார் the first time நார்வேல அரெஸ்ட் நடந்திருக்கு. ஆனால் இதுலேயும் வெஸ்ட் பிளேம் பண்ணுறது யார் தெரியுமா? ரஷ்யாவை தான். நார்வேல நடந்ததுக்கு வேற யாரும் காரணம் இல்லைங்க, ரஷ்யா தான் பண்ணியிருக்குன்னு வெஸ்டர்ன் கண்ட்ரிஸ்லாம் ஆணித்தரமாக அடித்து சொல்லியிருக்காங்க. ஆனால் இந்த ஆரிஜின் ஆஃப் ட்ரோன்ஸ் இன்னும் வரைக்கும் பார்த்தீங்கன்னா அன்கன்ஃபார்ம்டு தான். ரஷ்யா இப்போ வரைக்கும் யுக்ரைனை பொல பொலன்னு பொழந்துக்கிட்டு இருக்கா. அடுத்து எந்த நாடை அவங்க டார்கெட் பண்ணி போர் தொடுப்பாங்க அப்படின்னு ஒரு டிஸ்கஷனை உலக நாடுகள் ஆரம்பிச்சிடுச்சு. ஏங்க, ரஷ்யா யுக்ரைனுக்குள்ளே போனதுக்கு என்னங்க காரணம்? படையை உள்ள இறக்குனதுக்கு நேட்டோட சேராத, நீ சேர்ந்துட்டுனா ரஷ்யாவோட எல்லை பாதுகாப்புக்கு ஒரு த்ரெட்டு வந்துன்னு சொல்லிட்டு தான் உள்ள போய் அடிச்சாங்க. மற்ற நாடுகள் இதுக்கு இந்த அளவு பயப்படணும். ரஷ்யாவோட எல்லையை பகிர்ந்துகிட்டு இருக்க நாடு இருக்குல்ல, அவங்க பயந்தாங்கன்னா ஒரு காரணம் இருக்கு. ஆனால் மற்றவங்க எதுக்காக எந்த அளவுக்கு பயந்து துடிக்கிறாங்கன்னு தெரியலங்க. ஜெர்மனி எந்த அளவுக்கு பயந்துகிட்டு இருக்கு தெரியுமா? இப்போ லிஸ்ட் பண்ற ஒன்று ஒன்றா பெரிய விஷயமா இது இப்போ சொல்ற ஒன்று ஒன்றா.
ஆக்சுவலாக அவங்க சீக்கிரட்டாக போருக்கு ரெடி ஆகிட்டு இருக்க மாதிரி இருக்குங்க. சர்வதேச அவதானிகள் சொல்கிறதும் இதே விஷயத்தை தான். மெடிக்கல் ட்ரைனிங் இருக்குது பார்த்தீங்களா, இதை ஃபுல்லாக யுக்ரைன் கிட்டேருந்து கற்றுக்கிட்டு இருக்காங்களாம். ஏன்னா ரஷ்யாவை இந்த அளவுக்கு ஒரு நாடு தாக்கு பிடிச்சிட்டு இருக்காங்கன்னா அது யுக்ரைன் தான். அவங்க கரெக்டாக எல்லாத்தையும் அப்ரோச் பண்ணுறாங்கன்னு நினைக்கிறோம். அதனால் மெடிக்கல் சார்ந்த ப்ரொசீஜர்ஸ் எப்படி அவங்க பண்ணுறாங்கன்னு நம்ம தெரிஞ்சு போன்னு போரை சந்திக்கிறதுக்கு முன்னாடியே போரில் இப்போ ஈடுபட்டிருக்க ஒரு நாடு கிட்ட இருந்து கற்றுப்போன்னு ஜெர்மனி இந்த வேலையை இனிஷியேட் பண்ணியிருக்காங்க. இந்த புண்டஸ்வேர்ஸ் மெடிக்கல் சர்வீசஸ் இருக்குல்ல, இது சார்ந்த ஆர்மியோட மெடிக்கல் சர்வீஸ் சீஃபே இப்போ என்ன நம்ம எஸ்டிமேட் பண்ணியிருக்காப்ல. ஆக்சுவலாக அவரோட எஸ்டிமேஷன் தான் இப்போ ஃபிஷியாக தெரியுது. என்னது இது எஸ்டிமேட் பண்ணுறாங்க, இவ்வளோ பேர் தேவைன்றாங்க, அவ்வளோ ஆயுதங்கள் தேவைன்றாங்க, ரஷ்யா சும்மா இருந்தாலும் ஜெர்மனி கையை பிடிச்சி இழுத்துட்டு வந்துடும் போல இருக்க போருக்கு அப்படின்ற மாதிரி தான் சந்தேகத்தை கொடுத்துருக்கு. அந்த சீஃப் என்ன சொல்கிறாப்புல, எங்க இது போல போர்னு மட்டும் விட ஆரம்பிச்சிருச்சுன்னா, இல்லைன்னா ஒரு சின்ன கான்ஃப்ளிக்ட்னு வச்சுக்கோங்களேன், ரஷ்யாவுக்கும் ஜெர்மனிக்கு இடையில ஒரு நாளைக்கு 1000 சோல்ஜர்ஸ் வரைக்கும் காயங்களை ஃபேஸ் பண்ணுவாங்கன்னு சொல்றாரு. அது மட்டும் இல்லை, கிட்டத்தட்ட 15,000 பெட்ஸ் தேவையாங்க, ஹாஸ்பிட்டல் பெட்ஸு. ஏன்னா அவ்வளோ சோல்ஜர்ஸ்க்கு நீங்கள் ட்ரீட்மெண்ட் உடனே உடனே பார்த்து சரி பண்ணி அனுப்பணும், அவங்களோட ஓய்வு சார்ந்து கொடுக்கணும்னா 15,000 பெட்ஸு கண்டிப்பாக தேவைப்பட்டே ஆகும். சோல்ஜர்ஸ் அதிகபட்சமாக இது போல் கான்ஃப்ளிக்ட் டைமில் ட்ரீட் பண்ணப்படுறது சிவிலியன் ஹாஸ்பிட்டல்ஸ் இருக்குல்ல, அங்கே அதிகமாக இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. போரேன்னு வரல, ஆனால் அதுக்குள்ள எந்த வார்த்தைகள் பார்த்தீங்களா, அந்த மனுஷன் அப்படி பேசியிருக்காருன்னா, இந்த மனுஷன் ஏற்கனவே ஒரு விஷயத்த சொன்னாப்புல குண்டு தூக்கி போட்டாப்புல, அதை பற்றி சொல்லிடுறேன். ஜெர்மனியோட டிஃபென்ஸ் சீஃப் தான் இவர், கார்ஸ்டன். இவர் என்ன சொன்னார்னா, ஏங்க நீங்கள் இப்போ வேணா ரஷ்யாவோடு போர் புரியாமல் இருக்கலாம், யார் நாம ஜெர்மனி 2029வது வருஷத்துக்குள்ள நாம ரஷ்யாவை ஃபேஸ் பண்ணியே தீரணும் அப்படின்றாரு. அதாவது ஜெர்மனி சும்மா தான் இருக்குமா, ஆனால் ரஷ்யா சும்மா இருக்காதுன்றாரு. யூரோப்பியன் அலைஸ் இருக்காங்கல்ல, இவங்க எல்லாருமே இந்த வார் டைம் மெடிக்கல் ரெடினஸ் இருக்கு பாருங்க, அதை இப்போ இனிஷியேட் பண்ணிட்டாங்களாம். இந்த விஷயம் இப்போ மெல்ல மெல்ல வெளியே வர ஆரம்பிச்சிருச்சு. ஏற்கனவே நேட்டோ ரஷ்யா எதிர்க்க தயாராக இருக்கிறத அறிக்கை விட்டுட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் வெஸ்டர்ன் கண்ட்ரிஸ் யூரோப்பில் இருக்க எல்லாருமும் ரஷ்யாவை சந்திக்க ரெடியாக இருக்கிறதா, போர்க்காலத்தில் என்னென்ன மெடிக்கல் ரெடினஸ் இருக்குமோ அந்த மருத்துவம் சார்ந்த விஷயங்கள் பண்ணதுக்கு ரெடி ஆவாங்களோ அது எல்லாம் இப்போ இனிஷியேட் பண்ணிட்டதா ஒவ்வொருத்தராக தகவலை தெரிவிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு கான்ஃப்ளிக்டே உலகம் தாங்க முடியல. இப்போ இவங்க பயப்படுறத பார்த்தா இன்னும் எத்தனை பார்க்க போகிறோம் தெரியல ஃபியூச்சரில் நம்ம ரஷ்யா. ஏன்னா இவங்கள தானே கை காட்டுறாங்க எல்லாருமே, அவங்க சைடில் என்ன சொல்கிறாங்க கேட்கணும்ல. நான் சென்ஸ்ன்றாங்க ரஷ்யா. என்ன அறிவு கிட்டத்தனமா முட்டாள்தனமா பேசிக்கிட்டு இருக்கீங்கன்றாங்க. ஜெர்மனில் அந்த ராணுவ தலைமை அப்புறம் இந்த மெடிக்கல் சார்ந்த சீஃப் எல்லா சொல்றதையும் நான் சென்ஸ்ன்ற ஒரே ஒரு வார்த்தையில முடிச்சிட்டாங்க ரஷ்யா. நாங்கள் எதுக்கு ஜெர்மனி மேலே போர் தொடுக்கணும்னு சொல்லி கேட்குறாங்க. ஆக்சுவலாக ஜெர்மனி மேலே ரஷ்யா கடுப்பு இருக்குதான், நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் அதுக்காக நாங்கள் போர் எதுக்காக தொடுக்கணும்னு சொல்லி கேட்குறாங்க. தயவு செஞ்சு இந்த வெளிநாடுகளோட வெஸ்டர்ன் கண்ட்ரிஸோட சதி வலை இருக்குல்ல, அதில் இது போல ஜெர்மனி போன்ற நாடுகள்லாம் சிக்கிக்காதீங்க அப்படின்னு ரஷ்யா அட்வைஸ் பண்ண ஆரம்பிச்சிருக்கு. போர் தொடுப்பாங்கன்னு பயந்துட்டு இருக்க ஒரு நாடு அட்வைஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. கடைசியில் ஜெர்மனி வாஸ் பிகமிங் டேஞ்சரஸ் அகைன்னு சொல்லியிருக்காங்க ரஷ்யா. அகைன்னு எதுக்கு வார்த்தையை பயன்படுத்தணும், புரியுதா?
ஹிட்லர் எந்த நாடை ரெப்ரசன்ட் பண்ணாரு? ரெண்டாம் உலகப் போர்ல என்னென்ன பண்ணாங்க ஞாபகம் இருக்கா? உலகமே ஜெர்மனியை பார்த்த அலண்ட டைம்லாம் இருக்கா? ரஷ்யா அதை தான் இப்போ அப்படியே குத்தி காட்டுது. ஏற்கனவே ஒரு வாட்டி உங்களால் உலகம் நிம்மதி இழந்துருச்சு, திரும்பமான்ற மாதிரி தான் அவங்க சொல்லியிருக்காங்க. ஜெர்மனி மேலே ரஷ்யா போர் தொடுக்க போதா என்னன்றதெல்லாம் காலம் தான் பதில் சொல்ல, அதை விடுங்க. இப்போ நடந்துட்டு இருக்க போர் இருக்குல்ல, யுக்ரைன் போர், இதை பற்றி பேசிடுவோம். ஜெலன்ஸ்கி ஐநா பாதுகாப்பு சபையில பேசினாருங்க. நிறைய ஆக்ரோஷமா பேசினாப்புல. என்னென்ன சொன்னார்னா, புட்டின் இந்த போரை எந்த அளவுக்கு கொண்டு போக முடியுமோ அதை கொண்டு போய் வைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குல்ல, அது எல்லாத்தையுமே பயன்படுத்திட்டாரு. அந்த அளவுக்கு ரொம்ப கீனா இருக்காரு, இந்த போர் நடந்துட்டே இருக்கணும் அப்படின்றதுல அப்படின்னு இவர் சொல்றாரு. இதை ரஷ்யால கிட்ட என்ன சொல்றாங்க, ஏங்க யுக்ரைன்ல எப்பவோ தேர்தல் நடத்தி இருக்கணும், தேர்தலாக நடத்தி இருந்தீங்கன்னா ஜெலன்ஸ்கிலாம் அந்த பதவியில இருந்திருக்க முடியாது அதிபரா. அவர் இன்னும் மார்ஷல் லாவை லிஃப்ட் பண்ணாம யுக்ரைன்ல தேர்தல் நடத்த விடாம அந்த பதவியை இறுக்கி பிடிச்சிக்கிட்டு இருக்காரு. அவரோட சுயநலத்துக்காக நடக்கிற போர் தான் இதுன்னு ரஷ்யா சொல்லிக்கிட்டு இருக்கு. ஆனா இவர் சொல்றது புட்டினை கை காட்டுறாப்புல. நாம எல்லாரும் ஒரு விஷயத்த கண்டிப்பா அட்மிட் பண்ணி ஆகணும், ஒத்துக்கணும். இந்த உலகமே ஐநா ஃபேர் ஆயிட்டு இருக்குன்றத புரிஞ்சுக்கணும்னு சொல்றாரு. இது என்னமோ நிதர்சனம் தான். அதாவது ஐக்கிய நாடுகள் சபை அப்படின்றது ரொம்ப ரொம்ப வலுவான ஒரு அமைப்பு, அவங்க சொன்னா இன்னொரு நாடு கேட்கும், அதெல்லாம் கிடையாதுங்க. அதோட இன்ஃப்ளூயன்ஸ் இருக்குல்ல, அது அப்படியே கீழே போயிடுச்சுன்னு ஜெலன்ஸ்கி ஐநா பொது சபையில போய் சொல்லியிருக்காரு. இது ட்ரம்ப் பேசுற மாதிரி இருக்குல்ல, ஆனா அவரோட சிஷ்யன் ஜெலன்ஸ்கி பேசியிருக்காரு. இப்போ இந்த டூல்ஸ் இருக்குல்ல, ஐநா கிட்ட இருக்க டூல்ஸ்லாம், அதாவது எந்தெந்த விஷயத்தை எப்படி ஹேண்டில் பண்ணணும் அதுக்கான மெக்கானிசம், இது எல்லாமே வேஸ்டா போயிட்டு இருக்குன்னு சொல்றாரு. நாம ஒழுங்கா செயலாற்ற தவறிட்டோம் அப்படின்னா, புட்டின் இருக்கார்ல, ரஷ்யா இருக்குல்ல, அவங்க பர்ஃபெக்டா அந்த வேலையை முடிச்சிருவாங்கன்னு இவரே சொல்லியிருக்காரு. அவர் பேச நீங்களே கேளுங்க, உங்களுக்கே ஒரு மாதிரி ஓகேப்பா ஜெலன்ஸ்கி மனசுல இருக்க ஆதங்கம் நமக்கும் புரியுதுன்னு உங்களுக்கு புரியும்.
One of the permanent members of this council is doing everything to prolong the largest war in Europe since World War II. Russia does this with impunity, using its veto power, buying influence, and keeping peace on hold. The Russian representative is here, but of course not the one who makes the real decisions. That man fears to sit face to face with Ukraine and the world and openly admit he wants only war. Instead, Putin sends delegates who cannot and don't want to stop the bloodshed. And when he appears abroad, in Beijing or somewhere else, it's only to buy more time for killing, pretending he seeks diplomacy. Putin only cares about using every meeting, every chance to keep the war going. Each day, Russia kills our people, destroys our cities, and leaves no sign it will ever return to the principles of the UN Charter. China is also represented here, a powerful nation on which Russia now depends completely.
If China truly wanted this war to stop, it could compel Moscow to end the invasion. Without China, Putin's Russia is nothing. Yet too often, China stays silent and distant instead of active for peace. The United States of America is present here as well, a strong nation that supports our defense, and we've said yes to every proposal from the US president for a ceasefire and talks with Russia to bring peace. But Russia always says no or tries to confuse everyone so that even a ceasefire can't happen. And I met with President Trump just now, and we spoke about how to finally bring peace, and we discussed a few good ideas, and I hope they will work. And I'm grateful for this meeting, and we expect America's actions to push Russia toward peace. Moscow fears America and always pays attention to it. The United Kingdom is here, a permanent member of the Security Council. France is here, also a permanent member. Both nations support us, support our people, our independence. Both promote diplomacy, and both are parties to a document that was supposed to be a positive milestone, together with the other permanent members of the UN Security Council, but instead it became a warning to the world. The Budapest Memorandum, meant to guarantee Ukraine's security in exchange for giving up nuclear weapons, failed. It proved that international promises can turn into blabbering. That is why today, with Britain, with France, and already with more than 30 nations in our coalition of willing, we are building a new security architecture. We count on the United States of America as a backstop. Real security guarantees must become the line Russia cannot cross again.
ஐநா பாதுகாப்பு சபையில ஜெலன்ஸ்கி மட்டுமா பேசுவாரு? இவரு குற்றம் சாட்டுறாருன்னா குற்றச்சாட்டை ஃபேஸ் பண்ற நாடு தரப்புல இருந்து ஒரு ரெப்ரசன்ட் பேசணும்ல, அந்த வகையில ரஷ்யா தரப்புல பேசினாங்க ஐநா பாதுகாப்பு சபையில. என்னென்ன சொன்னாங்க தெரியுமா? Well known former actor acted வெல்னு சொன்னாங்க. உங்களுக்கே தெரியும், ஒரு நகைச்சுவை நடிகராக இருந்தவர் தான் ஜெலன்ஸ்கி, யுக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கி. அதுக்கப்புறம் தான் அதிபராக மாறினாப்ல. அதாவது திரையில வர்றது நட்சத்திரம் நடக்குமான்னு கேட்டீங்கன்னா அது இவரோட வாழ்க்கையில் நடந்துச்சுங்க. அப்பேற்பட்ட சான்ஸ் இவருக்கு. அதைத்தான் ரஷ்யாவோட ரெப்ரசன்டேட்டிவ் இப்படி குத்தி காட்டுறாப்ல. நீங்க நட்சத்திர நடிகர்னு தெரியுங்க அதிபருக்கு முன்னாடி, ஆனா இப்போ வந்து நல்லா பண்றீங்க அந்த வேலையை அப்படின்றாரு ஐநா பாதுகாப்பு சபையிலேயே. ஜெலன்ஸ்கியோட ஸ்டேட்மெண்ட் இருக்குல்ல, அதுல ஒண்ணு கூட உண்மை கிடையாது, எல்லாமே போய் ரஷ்யாவுக்கு எதிராக சொல்றாரு, எல்லாமே கட்டுக்கதைகள்னு சொல்றாரு. யுக்ரைனியன்ஸ் இருக்காங்களே அந்த மக்கள்லாம், அவங்க இப்ப சஃபர் ஆயிட்டு இருக்கிறது ஜெலன்ஸ்கின்ற ஒரே ஒரு ஆளால மட்டும்தான்.
Because அவங்களுக்கு கிடைச்சிருக்க இந்த அவுட்ஸ்டாண்டிங் பிரசிடென்ட் இருக்கார்ல, இவரை மாதிரி வேற யாரு கிடைக்க முடியும்னு சர்க்காசமா வஞ்ச புகழ்ச்சி அணியோடு பேசியிருக்கு ரஷ்யா. இது பத்தாதுன்னு வளர்றாருங்க ஜெலன்ஸ்கி. இந்த வார்த்தைகளை ரஷ்யா அங்கே பயன்படுத்திருக்குங்க ஐநா பாதுகாப்பு சபையில. இப்படி உளறிக்கிட்டு இருக்காரு வாய்க்கு வந்தபடி. இந்த வெஸ்டர்ன் ஹிப்போக்ரஸி இருக்குல்ல, அதைத்தான் ஜெலன்ஸ்கியோட வார்த்தைகளை பார்க்க முடியுதுன்னு இந்த ரஷ்ய பிரதிநிதி ஒரு வழி ஆகிட்டாருங்க அங்க. மக்களே, இந்த கான்டென்ட்டை பொறுத்தவரைக்கும் மனசுல ஒரே ஒரு வினா இருக்க, முடிஞ்ச அதுக்கான பதில்கள் கீழே காமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் லீவ் பண்ணுங்க. யுக்ரைன் நிலத்தை யுக்ரைன் விட்டு கொடுக்காதுப்பா அப்படின்னு ட்ரம்ப் மட்டும் சொல்லிட்டார் அப்படின்னா அதுக்கப்புறம் புட்டினோட அடுத்த கட்ட நகர்வு என்னவா இருக்கும்னு நினைக்கிறீங்க? இதுக்கு வாய்ப்பு இல்லைன்னு நினைக்காதீங்க. அடுத்த வீடியோல இதை பத்தி தெளிவா சொல்றேன். ஏன்னா ட்ரம்ப் கிட்டத்தட்ட அந்தர்பல்ட்டி அடிச்சிட்டாப்ல, அதை பத்தி நம்ம போக போக பேசுவோம். பட் இப்படி ஒரு ஸ்டாண்டர்ட் ட்ரம்ப் எடுத்தாருன்னா புட்டின் என்ன பண்ணுவாரு? அடுத்த நிகழ்ச்சி சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்க தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமா கையிலயோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட 100 ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸும் இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். கால் 04445454545.
வணக்கம் MaayaM Studios நண்பர்களே, மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாகவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும்.